இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, துலாம் ராசிக்கான பொது பலன்கள், அதாவது துலாம் ராசியுடைய குணாதிசயங்கள் எப்படி என்ன இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசியுடைய பலம் என்ன பலகீனம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். துலாம் ராசி லக்னம் ரெண்டுக்குமே இது பொருந்தும். மெயினாக லக்னத்துக்கு இது பொருந்தக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோவுடைய தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டுருக்கும். இந்த துலாம் லக்னம்ங்கிறது பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். காலதேவனுடைய வீடுகளில் ஏழாவது வீடாக அமையக்கூடியது. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடியது துலாம் ராசி. இதோடைய சிம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இது ஒரு தராசு, தராசை வந்து குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். தராசு போல இருக்கக்கூடியது இந்த லக்னம். இது சுக்கிரனுடைய இன்னொரு வீடு, ரிஷபம் ஒரு வீடு, இது துலாம் வந்து சுக்கிரனுடைய இரண்டாவது வீடு. இது சுக்கிரன் வந்து மூலத்திரிகோணம் பெறக்கூடிய ஒரு வீடு. இங்க சனி பகவான் உச்சமடையக்கூடிய வீடு. அதாவது ஒளிக்கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் நீசமடையக்கூடிய ராசி இது. இருள் கிரகம் அப்படின்றது சொல்லக்கூடிய சனி உச்சமாகக்கூடிய ஒரு ராசி இது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி வந்து காற்று தத்துவம், பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவத்தில் வரக்கூடியது. நெருப்பு, நிலம், காற்றுல வரக்கூடியது இது. இந்த ராசியானது சரராசி, நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சரராசியுடைய அடிப்படையில் தன்மையில இருக்கக்கூடியது. இத்தகைய தன்மையோட இந்த ராசி குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா, சுக்கிரனுடைய காரகங்களை அதிகம் இவங்க பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடை அவர் ஆவ ஆபரணங்கள் வந்து அணிகிறதுல இருந்து எந்த விஷயத்தையும் வந்து நேர்த்தியாக செய்யணுங்கிறத விரும்புவாங்க. மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இயற்கையாக அவங்ககிட்ட இருக்கும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அது ஒன்று. பொதுவாக எல்லாரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை இவங்க வருவாங்க. அலங்கார பிரியர்களாகவும் ஆடை ஆபரண சேர்க்கையை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் வந்து இவங்க ஒரு சுக்கிரனுடைய காரகமான இன்பங்கள் காணக்கூடியது, ஒரு ஜாலியான டைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த துலாமுக்கு அதிகம் இருக்கும். எதுலேயும் ஒரு நகைச்சுவை உணர்வோட பேசிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவக்கூடிய தன்மையில் இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவர்களுக்கு உதவணுங்கிற தன்மை இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சூழலையும் சமாளிக்கக்கூடிய தன்மை இயற்கையாக அந்த துலாமுக்கு இருக்கும். மற்றவர்களை எளிதில் வந்து எடை போடக்கூடிய தன்மை இவங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால மற்றவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க, என்ன நடவடிக்கை செய்வாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே அவங்க அவர்களை தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை இயற்கையாக பெற்றவங்களா இருக்காங்க. இவங்களுடைய பேச்சு அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இவங்க வந்து என்னதான் வந்து ஒரு இவர்களுடைய குணம் வந்து இயற்கையாக கொஞ்சம் பொறுமை நிதானம் கூடிய அமைப்பில் இருந்தாலும் பேச்சை பொறுத்தவரை கொஞ்சம் கோபம் முன்கோபம் வந்துட்டு அந்த பேச்சில் அதை காமிச்சிருவாங்க. உங்களை மீறி அடிக்கடி வந்து முன்கோப அமைப்புகளில் இவங்களுக்கு இருக்கும். பேச்சில் காமிப்பாங்க. அது பேச்சில் காமிக்கிறதோட சரி, அதை மனதில் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்காது. எதா இருந்தாலும் பேச்சில் காமிச்சிருவாங்க உடனுக்குடனே. அது ஒரு மைனஸ் தான் இவங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம், அதே மாதிரி நிலப்புலங்கள் சம்மந்தப்பட்டதில், வீடுகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் சொகுசான அமைப்பில் அமையணும்னு இயற்கையில் இவங்க விரும்புவாங்க. ஆனால் இவங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பை பொறுத்தவரை வண்டி வாகனமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். அதில் சின்ன ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன குறைபாடு உள்ள அமைப்பில் அமையும். இது வந்து இயற்கை நியதி இவங்களுக்கு அமைப்பு. இவங்களுடைய நாலாம் வீடு வந்து சனியுடைய வீடாக வர்றதுனால அதில் ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு உள்ள அமைப்பு இருக்கும். வாகனம் வாங்குறதா இருந்தாலும் வீடு வாங்குறதா இருந்தாலும் இது இவங்களுக்கு பலகீனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நகை போன்ற ஆபரண சேர்க்கைகளை வந்து விரும்பக்கூடியது இவங்க இயற்கை. அது வந்து கடன்கள் பெற்று கூட கடன் வாங்கி கூட இவங்க வாங்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி உத்தியோக அமைப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பெரிய லெவலில் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இவங்க விரும்புவாங்க. உத்தியோகம், வேலை அல்லது எது செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் அதில் இடமாற்றம் ஆகிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரே இடத்துல இருந்து செய்யக்கூடிய வேலைகள் பெரும்பாலும் அமையாது. அது தொழிலாக இருக்கலாம், சொந்த தொழிலாக இருந்தாலும் இடமாற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை இவங்க வந்து அந்த இடத்துல ஒரே இடத்துல உட்காந்து செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியாது. ஒரே ஆஃபீஸ்க்குள்ளேயே வேலை செய்கிற ஒரு இடம் இருந்தாலும் அங்கேயும் சுற்றி கொண்டே இருக்கிற ஒரு நிலைமை தான் இருக்கும். அதே மாதிரி வேலையை பொறுத்தவரை வெளியில் அலையக்கூடிய வேலைகளாக இருக்கும், சுற்றக்கூடிய வேலைகளாக தான் அமையும் இயற்கையாக. அதே மாதிரி வெளிநாடு தொடர்புடைய வேலையை, வெளி மாநிலம், வெளிநா வெளியூர் போகிற அமைப்பு, இது இயற்கையாக இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி சுற்றுலாவுக்காக பல நாடுகள் பல ஊர்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நாடுகள் செல்லக்கூடிய முடியாத அமைப்பில் உள்ளவங்க பல ஊர்களுக்கு சென்றவங்களாக இருப்பாங்க. தொலைத்தொடர்பு சொல்ற தொடர்புடைய எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு அருமையாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கும் இயற்கையில். அதே மாதிரி இந்த குழந்தை அமைப்புகளில் பொறுத்தவரை கொஞ்சம் தாமதமாக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. துலாவை பொறுத்தவரை குறிப்பிட்ட வயசுக்குள்ளே மேரேஜ் ஆகணும். லேட்டானா குழந்தை பாக்கியம் தாமதம் ஆகும், தடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வேலை வாய்ப்புகளில் கௌரவத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. வேலையில் வந்து உங்களுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படக்கூடாதுன்றதுல எச்சரிக்கையாக இருப்பாங்க. இள வயசுல கொஞ்சம் அவங்களுக்கு வந்து போராட்டமாக இருக்கும். பின்னால் வந்து ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்புகளை இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமண அமைப்பை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவுல ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகுதான் இந்த துலாமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் பலருக்கும் இந்த துலாம் லக்ன ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படும்.
அதன் முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த துலாமை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு நிலை மிக சிறப்பாக இருக்கும். காரணம், இங்கே லக்னாதிபதியாக வரக்கூடிய ராசி அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஏழாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய்ங்கிறதுனால அந்த ஒற்றுமை அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதில் எந்த பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி காதல் வயப்படுறது, உணர்ச்சி வசப்படுறதுல கொஞ்சம் இவங்க இந்த மாதிரி கலைத்துறை கலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலை இலக்கியங்களில் ஆர்வம் அதிகம் இருக்கும். இந்த பொதுவாகவே இந்த துலாமுக்கு உள்ள குணாதிசயங்களில் பார்த்தீங்கன்னா சனி உச்சமானாலும் இந்த சுக்கிரன் வீடு, அதனால் கலைத்துறை சார்ந்த வேலைகள் அதை சார்ந்த விஷயங்கள்ல இருப்பாங்க. அது வந்து பாடலில் இருக்கலாம், திரைப்படத்துறை, மற்ற கதை கதை கவிதைகள், இந்த துறை சார்ந்த எது வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி பெண்கள் உபயோகிக்கக்கூடிய பல பொருட்கள், ஃபேன்சி ஸ்டோராக இருக்கலாம், சாரீஸு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய பல விஷயங்கள். அதே மாதிரி திரைத்துறை சார்ந்த முதலே சொன்ன மாதிரி கலை பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய அமைப்புகள், விளையாட்டு பொருட்களை விற்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்களில் இவங்களுக்கு தொழில் வேலைகள் அமைப்பில் வரும். அதே மாதிரி நீர் சம்பந்தமான விஷயங்களில் இவர்களுடைய தொழில் வேலை அமையும். அது எப்படின்னா உங்களுக்கு இந்த பால் போன்ற விஷயம், பால் விற்பனை செய்கிறது, அதை வாங்கி ஏஜென்சி நடத்துறது, அதே மாதிரி இந்த உங்களுக்கு தொழில் தண்ணி சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், குடிநீரை வந்து விநியோகம் பண்ணுற அமைப்புகள், தண்ணீர் சம்மந்தது, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் சொல்லக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி விற்கக்கூடிய அமைப்பு, டீ கடை தொழில், அதே மாதிரி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுகள் எல்லாமே நல்லா வரும், நிறையா இருக்குது. அது சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி துலாமுக்கு தொழில் சார்ந்தது, வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் அதிகம் இருக்கும். தொழிலை விட வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் அதிகம் உள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மைனஸ்னா இவங்களுக்கு தேவையற்ற கடன்களை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இயற்கையாக உண்டு. கடன்களை சிறிதளவில் வாங்குவாங்க, போய் பழகிட்டு கடனுக்கு அடிமையாகக்கூடிய அமைப்பு இயற்கையாக துலாமுக்கு இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் துலாம் பொறுத்தவரை. அதே மாதிரி இவர்களாக வந்து சாகசம் புரிகிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கும். எதுலேயும் ஒரு சாகசமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதில் அவங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் கெட்ட பேர் உருவாகிறது, இல்லை அவங்களுக்காக இவர்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை வரலாம். இதெல்லாம் மைனஸ் தான். அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்து அமைப்புகளில் இவங்களுக்கு அடிக்கடி பழுது வரலாம். அது அது மூலம் சின்ன சின்ன விபத்துகள் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இள வயசுலேயே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசி லக்னமாக கொண்டவங்களுக்கு சில ஆயுள் கண்டங்கள் சிறு சிறுசாக ஏற்பட்டு விலகி இருக்கும். அது உடல் சார்ந்ததில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் பெருசாக இருக்காது, குறைபாடுகள் இல்லைன்னா ஆயுள் கண்டங்களை சிறிதளவில் ஏற்படுத்திவிடும். இதெல்லாம் பொது பலன் தான். இருந்தாலும் உங்களுக்கு குருவுடைய அமைப்பு மற்ற கிரக நிலைகளை பார்த்தோம்னா தெளிவாக சொல்லலாம். அப்போது இந்த பொதுவான அமைப்பில் இந்த விஷயங்கள் அவங்கவுங்க ஜாதக அமைப்புப்படுத்தி அந்த பர்சன்டேஜ் சொல்லக்கூடிய அளவீடுகளில் மாறுபட்டு வரலாம். இது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த வியாபாரம் தொடர்புடைய விஷயங்களுக்காக, வர்த்தகம் தொடர்புடைய அமைப்புகளுக்காக, தொழிலுக்காக வெளிநாடு செல்கிற யோகம், வெளிநாடு போயிட்டு வர்றது, சுற்றுலாவுக்காகவும் வெளிநாடு போயிட்டு வர்றது, வர்த்தகம் சார்ந்து போகிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்த அமைப்பு இயற்கையாகவே உங்களுக்கு அமையும்.
அதே மாதிரி இந்த தாய் வழி உறவுகளால் சில லாபங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்க வாய்ப்பு இந்த லக்னக்காரவங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு பணத்தை வந்து செலவு பண்ணுறதுல கொஞ்சம் இவங்க அளவான ஒரு அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட இயற்கையாக இருக்கும். அளவுக்கு மீறின ஒரு செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். கடன்கள் வாங்கி செலவு செய்கிற அமைப்பு இருக்கும். அதெல்லாம் வந்து இவங்களுக்கு மைனஸ். அதிலெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிற அமைப்பில் இருக்கணும். இப்போ அடிப்படையாகவே இவங்களுக்கு வந்து இந்த ஆடை ஆபரணம் இந்த அலங்காரத்தில் பிரியம் இருக்கிறதுனால அது சம்மந்தமானது தான் அதிக நேரத்தையும் பொருளை செலவு செய்கிற அமைப்பில் இருப்பாங்க. அதை தவிர்த்து கொள்வது தான் இவங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி விரயங்கள் வந்து பல மடங்கு பல வகையில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வருமானத்துக்கு மட்டும் என்றைக்கும் இவர்களுக்கு பெரிதளவில் குறைவு கிடையாது. என்ன காரணம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இவங்களுக்கு வந்து வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு இருக்கும். அது இவர்கள் பணமாக இருக்கலாம், மற்றவர் பணமாக இருக்கலாம், அல்லது கடன் வாங்கியாவது செலவு செய்யக்கூடிய தேவைக்கேற்ற பண வரவு, செலவு செய்யக்கூடிய தன்மைக்கேற்ற பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது அந்த துலாம். அப்படி கலை இலக்கியங்கள்லேருந்து திரைத்துறை சார்ந்த விஷயங்கள்லேருந்து அத்தனையிலையும் ஒரு மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை இயற்கையாக பெற்றிருக்க ராசி தான் இந்த துலாம். அத்தகைய துலாம் ராசிக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இயற்கையாகவே புதனும் அதே மாதிரி நம்ம புதன் வந்துடுவார். அதே மாதிரி சனி அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய போகிற அமைப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டால் இந்த துலாமுக்கு மிக சிறப்பான யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனைகள் அதிக தலையீடு இல்லாமல் இருக்கணும், செலவுகளை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த துலாமுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு. அதே மாதிரி எதுலேயும் ஒரு வேகம் அதிகம் இருக்கும் இந்த துலாமுக்கு. அந்த வேகத்தை விவேகத்தோடு கலந்து சரி சமப்படுத்தி கொண்டு போகிறது சிறப்பான அமைப்பில் இருக்கும் துலாமை பொறுத்தவரை. அந்த கலையுணர்வு உள்ள ஒரு ஒரு சிறப்பான ராசியாக தான் அந்த துலாம் இருக்குது. மற்றவர்களோட தொடர்புகளை எளிதில் ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் உள்ளதான் அந்த துலாம் ராசிங்கிறத வச்சுக்கோங்க. நன்றி. நாம் அடுத்து மற்றொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.